Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ஒரு வாய்ஸ் பார்த்தீங்கன்னா பரவிட்டே இருக்குது. சவுக்கு சங்கர் பேசுனது, எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சி இருக்கலாம், ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் நீடிக்கிறதே சிக்கல்ன்றாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேலுமணியை கட்சியை கைப்பற்றுவார். அதற்கான பணிகள் பார்த்தீங்கன்னா பின்னாலேருந்து பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்கார் வேலுமணி. எல்லா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்லாம் தன் பக்கம் இழுக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டுருக்கு. ஆனால் இது பொதுவாக பார்த்தீங்கன்னா சசிகலா உள்ளே கொண்டு வரதுக்காண்டி, பொதுக்குழு நடத்துறதுக்காண்டி தான் வேலுமணி பார்த்தீங்கன்னா எல்லா பொதுக்குழு உறுப்பினர்கள் செயற்குழு உறுப்பினர்கிட்ட பேசுகிறதா பொதுவான தகவலாக இருந்துச்சு. பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடஞ்சி போச்சுன்றாங்க. வேலுமணி பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே கட்சியை கைப்பற்றுறது தான் பார்ப்பார். சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பு வாங்கி தர பார்க்க மாட்டார். அவரோட திறமையை வச்சு கட்சியை கைப்பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா பொதுச்செயலாளர், தான் முதலமைச்சர் வேட்பாளர் இதுதான் விரும்புவார். ஸோ சசிகலாவுக்கு பார்த்திங்கன்னா உதவுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால சசிகலா பார்த்திங்கன்னா சுற்றுப்பயணம் தனியாக தான் போயிட்டுருக்காங்க. ஓபிஎஸ் ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் போக போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.